இல்ல, இவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க.
இப்ப யாருதான் டியூட்டி டாக்டர் நேம் சொல்லுங்க.
வந்துட்டு எங்க கூட வந்திருக்கணுமா, வர வேணாமா?
இல்ல, நான் வர்றேன்னா சொல்லிட்டு வரணுமா இல்லையா?
ஒரு நாய் கடிச்சு ஒரு பையன் உட்கார்ந்துருக்காப்புல, ஒரு மண்டை ஒடிஞ்சு வயசானவங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஒருத்தர் மண்டை உடச்சு உட்கார்ந்துருக்காங்க, ஒரு டெத்தே ஆகி போகுது மேடம்.
எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி?
யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது?
சார் வரணும், டாக்டர் அரேஞ்ச் பண்ணணும்.
மேடம், டாக்டர் வரணும்னு தான் 8 மணில சொல்லிட்டு இருக்காங்க. 7:30 மணில இருந்து இருக்காங்க பேஷண்ட்ஸ்.
சரி, நான்
டைம் 8 to 1 தான் போட்டுருக்காங்க. 10 மணி ஆயிடுச்சு மேடம்.
மேடம், அவங்க உங்க சம்பளத்தை அவங்க சேர்த்து வாங்குறாங்களா?
யாருமே சாப்பிடல.
இல்ல மேடம், அப்படி கிடையாதுல்ல.
சார் நாங்க என்ன பண்ண, நான் என்ன பண்ணோம்னு சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஒரே விஷயம் தான், எந்தெந்த டாக்டர் டியூட்டில இருக்காங்க, யார் ரெஸ்பான்சிபிள் இந்த ஆஸ்பத்திரி, அதை சொல்ல சொல்லுங்களேன். அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யார் 9 மணி டாக்டர் யாருமா வரல?
அவங்க பேர் சொல்லுங்கம்மா.
அதை ஏமா உங்களுக்கு சொல்றீங்க? என்னமா உங்களுக்கு பிரச்சனை? எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன், எவ்வளவு பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன் அந்த அம்மாட்ட. 9 மணி டாக்டர் யாருன்னு சொல்லுமா நீ?
சரி, நான் வந்து பாக்குறேன். ஒண்ணும் இல்லை, ஃபுல்லா ஓபியா இருக்கு.
மா, நான் இவங்களை கேட்கல.
இவங்களை கேட்கவே இல்லம்மா.
அந்த ரூம்ல ஏசி போடுறதுல யாரு அவரு?
அந்த ரூம்ல ஏசி ஓடுது, யாருமா டாக்டர்?
யாரு பேரை சொல்லுமா நீ முதல்ல. மா, நீங்க எனக்கு எழுதி கொடுங்கம்மா, யார் யார் டாக்டர் இருந்தா இந்த ஃப்ளோருக்கு யார் யாரு?
அட்டண்டன்ஸ் இப்ப வந்து கேட்கறது அவங்க பாக்குறாங்க.
மேடம், ஒரு ஆள் இங்க இருக்கிறது, ஒரு ஆள் எடுத்து வர சொல்லுங்க. நான் ஒரு ஆள் எடுத்து வர சொல்லுங்க மேடம்.
வேலை கிடையாது.
ஆப்கான் ஆயிராங்க மேடம், நாங்க தேடி தெரிய முடியாது. எவ்வளவு பப்ளிக் இருக்கோம் பாருங்க. இப்ப மீடியா வரப்போகுது, தேவையில்லாத உங்களுக்கு தான் இஷ்யூ ஆக போகுது. இவங்க ரெண்டு பேரும் தான் மாட்ட போறாங்க. நீங்க உங்களை சேவ் பண்றதுக்கு நீங்க தான் மாட்டிக்க போறீங்க. நான் சொல்லிட்டேன் முதல்லயே, நீங்க கரெக்டா கொடுத்துருக்க, உங்க பேர் வராம நாங்க பாத்துக்கிறோம்னு.
ஒரே ஒரு டாக்டர் இருக்காங்க, இவ்வளவு பேஷண்ட் இருக்கிறோம் நாங்க.
தேவையில்லாம நீங்க மாட்டிக்க போறீங்க.
எதுக்கு மேல இருக்காங்க? இதை இங்க
எனக்கு மேடம் ரிப்போர்ட்
ரத்தம் வாந்தி பிடிச்சிப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, டாக்டர்ஸ் வந்து தனி கிளினிக் பண்ணிக்கிட்டு எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க 2.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. இத வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேச வேணாமா? இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ண போறோம். இந்த ஆஸ்பத்திரி தேவையே இல்லை. எத்தனை மக்கள் நாய் கடிச்சவர் ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைஞ்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
பாட்டி ரத்தம் வந்து எடுத்து போதான் எமர்ஜென்சி.
பாவம், அந்த பாட்டி ரத்த வாந்தி எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா முதல்வன் படத்துல வர்றது மாதிரி செத்து போன உருவத்துக்கு அவங்க உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும். வேற என்னத்தை நான் பண்றது? தப்பு தப்பா நடக்குது. இந்த டாக்டர்ஸ் ஃபுல்லா வந்து நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டாக்டர் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
8 மணிலேருந்து ஏசி மட்டும் ஓடிட்டு இருக்கு.
இங்க வாங்கனே, இங்க வாங்க.
அவங்க டியூட்டி டைமிங் பார்த்தீங்கன்னா 8 to 1 போட்டிருக்காங்க. மணி இப்போ 10 மணி ஆகுது. இன்னும் யாரையும் சாப்பிட வரல.
ப்ரோ, ஏசி மட்டும் ஓடிட்டு இருக்கோம்.
எல்லாம் கையில காசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே வரோம் நாங்க.
அவங்க உள்ள இருக்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. ஆனா எந்த டாக்டரும் கிடையாது. காலைல 7:30 மணிக்கு வந்தேன் நானு. ஒரு டாக்டர் இல்ல. அந்த அம்மா வந்து டாக்டர் ஃபோன் பண்ணா ஒருத்தர் எனக்கு தெரியாதுங்கிறாரு, என்கிட்ட சொல்லலைங்கிறாரு. ஒரு அம்மா போனே எடுக்க மாட்டேங்குது. அட்மின் பிளாக்ல போக கேட்டா ஜோனல் மேனேஜர்னு ஒரு அம்மா எடுத்துட்டு அவர் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சிருச்சு. இவங்ககிட்ட டாக்டரோட நம்பர் கேட்டா, ஓபிக்கு யார் பண்றாங்கன்னு கேட்டா அவங்களோட நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 3 ஹவரா கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
நம்ம போய் பதில் கேட்டாலே அவங்க போய் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. மேல அட்மின் கிளாஸ் போனா யாருமே இல்ல.
என்ன இது? ஓபி.
8 மணிக்கு வந்தோம்.